ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் மதர்ஸ் டேவா இருக்கிறபடியால் குணசாலியான ஸ்திரீயின் ஆறு குணாதிசயங்களை நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரையும் நீங்கள் ஒருமுறை எடுத்து வாசியுங்கள். அதிலிருந்து ஒரு குணசாலியான ஸ்திரீக்கு காணப்பட வேண்டிய ஆறு குணாதிசயங்களை உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தோராம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துவை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். முத்து கடல்ல விளையக்கூடியது, அதுவை அதை விட உயர்ந்தது எதுனா குணசாலியான ஸ்திரீ. ஒரு ஸ்திரீயை இன்னைக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நல்ல குணமா என்று சொல்லி பார்க்கணும். சில நேரங்கள்ல சிலர் இந்த வரன் பார்க்கும்போது ஏபிசிடி வச்சு பார்ப்பாங்க. ஏ என்றால் ஏஜ், பி என்றால் பியூட்டி, சி என்றால் கேரக்டர், டி என்றால் டௌரி, இ என்றால் எஜுகேஷன், இப்படி ஏ டு செட் வர பார்ப்பாங்க. ஆனா ஆவிக்குரியவர்களாகிய நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு ஸ்திரீக்கு குணம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பெரிய பங்களானாக்கா வீடு இருக்கலாம், ஆனா கேரக்டர் சரியில்லைன்னா உள்ள இருக்க முடியாது. ஒரு சின்ன வீடா இருக்கலாம், குணம் சரியா இருந்தா சின்ன வீட்டுக்குள்ள வாழலாம். ஒரு பெண்மணிக்கு அந்த குணாதிசயம் இருக்கணும். இங்க சொல்ல இங்க லேமுவேலினுடைய தாயார் சொன்ன உபதேச வாக்கியம் என்ன தெரியுமா? குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததான். அப்போ ஒரு ஸ்திரீக்கு என்ன தேவைன்னா குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்ணு எப்படிப்பட்ட பெண்ணு கேட்டா நல்ல பெண்ணு, அமைதியா இருப்பா இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? அப்போ குணம் ரொம்ப முக்கியம். குணம் இருதயத்துல மறைந்திருக்கும். இதுல ஒரு ஆறு காரியத்தை பார்க்கிறோம். முதலாவது என்னன்னா, இந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துக்கு மேல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாளாம். அதாவது இந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படி இருப்பானா, சோம்பேறியா இருக்க மாட்டா. அவளுடைய வேலைகள் எதுவா இருந்தாலும் சரிதான், உற்சாகமா செய்கிறாள். ரூத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணுல பாத்தீங்கன்னா, ரூத்துடைய கணவர் இறந்திருப்பார். ஆனா ரூத்து சும்மா இல்லை, அங்க ஏதாவது ஒரு வயலுக்கு போய் தன் மாமியை காப்பாத்தணும்னு சொல்லி ரூத்து வேலைக்கு போவான். அந்த சுறுசுறுப்புல தான் வேலைக்காரியா போனவா அந்த வயலுடைய எஜமாட்டிய மாற மாற்றப்பட்டாள். காரணம் உற்சாகம். எங்கேயாவது இடத்துல உற்சாகமா வேலை செய்யணும், கடின உழைப்பு தேவை. ரெண்டாவது, ஒரு குணசாலியான ஸ்திரீக்கு என்ன தேவைன்னா, அந்த ஸ்திரீ எப்படி இருப்பானா, இருட்டோடு எழுந்திருப்பாளாம். வசனம் பதினஞ்சு பதினெட்டுல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு வயலை விசாரித்து வாங்குகிறாள்.
தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் அது திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறார். தன் வியாபாரம் புரோஜனம் உள்ளது என்று அறிந்திருக்கிறார். இரவிலே அவள் விளக்கு விளக்கு அணையாதற்கு சொல்லி வீட்டார் அனைவருக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். வேலைக்காரிக்கு ஆஹ் படி அளக்கிறார். ஒரு வயலை விசாரிச்சு வாங்குறார். ஒரு நல்ல குணசாலி ஸ்திரீக்கு ரெண்டாவது என்னன்னா, இருட்டோடு எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கும். இன்னைக்கு அநேக பெண்களை பாருங்க, சூரியன் மூஞ்சில் அடிச்சாதான் எழும்புறாங்க. எழுஞ்சி அப்படியே கிளம்பி வேலைக்கு போறது. அப்படி இல்லை, இருட்டோடு எழுந்து அந்த முதல் மணி நேரம் கர்த்தர் சமூகத்துல கொடுக்கணும். ஜெபம் பண்ண, பைபிள் வாசிக்க, அந்த அதிகால வேளையில அவரு சமூகத்துல காத்திருக்கணும். இயேசு கிறிஸ்து கூட பாத்தீங்கன்னா அவர் இருட்டோடு எழுந்து வனாந்தரத்துக்கு போனாராம். இப்ப நம்ம வனாந்தரத்துக்கு போல, சர்ச்சைக்கு போகலாம், நம்ம இருக்கிற இடங்கள்ல உட்காந்து ஜெபம் பண்ணலாம். மூணாவது என்னன்னா, இருபதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். மூன்றாவது அவருடைய குணாதிசயம் என்னன்னா, உதவி செய்கிறவர்களா இருக்கிறார். யாருக்கு உதவி செய்யணும்னா சிறுமையானவர்களுக்கு, ஏழைகளுக்கு தன் கரங்களை அவர் நீட்டுகிறாள். வேதாகமத்துல அப்போஸ்தலர் பணி ஒன்பது முப்பத்தாறு முப்பத்தி ஒன்பதுல தொற்காளை பத்தி பார்க்கிறோம். தொற்காள் எல்லாருக்கும் நன்மை செஞ்சாலாம். ஆனா தொற்காள் மரித்த பிறகு அவள் கொடுத்த ஆடைகளை வச்சு அழுதுருக்கிறாங்க. நமக்குள்ளும் உதவி செய்கிற ஒரு கேரக்டர் இருக்கணும். நான்காவது என்னன்னா, நேர்த்தியான உடை அணிகிறா. வசனம் நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சுல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நே-, நேர்த்தியான உடை அணிகிறார். இன்னைக்கு சில பெண்கள்லாம் உடை அணிஞ்சா பாருங்க, எங்கேயோ போய் கரகாட்டம் ஆடுற அழகா இருக்கு. ஒரு நேர்த்தியான உடை இல்லை. உலக பெண்களுக்கு இவங்களுக்கு வித்தியாசம் எல்லாம் போயிட்டு உடையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். நமக்கு என்ன உடை முக்கியமோ அதுதான். நம்மளை பார்த்தா கையெடுத்து கும்பிட்றாப்புல இருக்கணும். நாலு பேர் பின்னால வர்றாப்புல அந்த உடைய அணியக்கூடாது. நேர்த்தியான வஸ்திரம், வஸ்திரம் எப்பவும் தூ-, தூய்மையா இருக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆள் பாதி ஆடை பாடுன்னு சொல்லி. ஆனா இவ என்ன செய்யறானா, குளிர்காலத்துக்கு வேண்டிய வஸ்திரத்தை உண்டு பண்ணுகிறாள். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு என்ன வஸ்திரம் தேவையோ அதை தான் உடுக்க வேண்டும். ஆனா இந்த ஸ்திரீ நல்ல வஸ்திரத்தை உடுக்கிறாள். ஐந்தாவது என்னன்னா, ஆஹ் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல இருபத்தாறாம் வசனத்துல வாயை ஞான விளங்க திறக்கிறாளாம். தயவுள்ள போதகம் அவன் மேல இரு-, அவர் நாவின் மேல இருக்கான். எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொல்லி குணசாலியான ஸ்திரீக்கு தெரியணும். இந்த இடத்துல பேசணும் சண்டை வரணும்னா குணசாலியான பெண் வாயை திறக்க மாட்டாங்க. நம்மளும் ஞான விளங்கமா ஒரு பெண்ணு வாயை திறந்து பேசணும். ஆறாவது என்னன்னா, இருபத்தி ஏழாம் வசனத்துல வீட்டு காரியங்கள் மேல கண்ணோக்கமா இருக்கலாம். ஒரு நல்ல பெண்ணுக்கு என்ன தன்மை அடையாளம்? வீட்டு காரியத்துல கண்ணோக்கணும். எந்த பொருளை எங்க வைக்கணும், கணவனை எப்படி வைக்க, என் கணவனுக்கு என்ன உதவி செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன உதவி செய்யணும்னு சொல்லி வீட்டு காரியத்தை ஆராய்ந்து பார்க்கணும். இன்னைக்கு சில பெண்கள் எப்படின்னா பக்கத்து வீட்டு காரியத்தை ஆராய்ந்து பார்ப்பாங்க, தான் வீட்டை விட்டுருவாங்க. தான் வீட்டு காரியத்தை ஆராய்ந்து பார்க்கணும். இப்படி இருந்தா அவள் புருஷன் சொல்லுவான், எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கிறேன், நீயோ அவங்க எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவன் என்று சொல்லி பிள்ளைங்க பாக்கியவதி சொல்லி சொல்லுவாங்களாம், எழும்பி வாழ்த்துவாங்களாம். இது ஒரு குணசாலியான பெண்மணிக்கு உள்ள அடையாளம். இதை பார்த்து கொண்டிருக்கிற பெண்களா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், நீங்க ஆண்டவருக்கு பிரயோஜனமா இருக்கணும். ஒருவேளை ஆண்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கன்னா இது பெண்களுக்குரிய செய்தி இல்லை. நீங்களும் நானும் பரலோக எஜமானுக்கு மணவாட்டியா இருக்கிறோம். சபை மணவாட்டியா இருக்கு. இந்த ஆறு காரியங்கள்ல சபை தேவனுக்கு எதிர்கொண்டு போக நம்மளை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த ஆறு குணாதிசயம் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.